Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
S I R அமல்படுத்த போறாங்க, அதெல்லாம் கண்டு திமுகவுக்கு அச்சம் வந்துருச்சு அப்படிங்கிறத நயினாரும் பதிவு செய்யறாரு. கூட்டணி விவகாரத்துல இன்னொரு கட்சியை பத்தி யாருமே பொதுவா பேச மாட்டாங்க. என்னன்னா தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள அந்த சண்டை. பாமகவை அதிமுக கைப்பற்றுமா திமுக கைப்பற்றுமாங்கிற ஒரு போர் போயிட்டு இருக்குல்ல. இப்ப இதை யார் கைப்பற்றுவா? தென் மாவட்டங்கள்ல வந்து அந்த தேவர் சமுதாயத்துடைய வாக்குகளை யார் வாங்குறதுங்கிறது, தேவர் ஜெயந்திங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுல விஜயுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கணும், என்னவாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
எங்க அவருக்கு இருநூற்றி பத்து நாள் கேண்டிடேட் போடுறதுக்கே தகுதி இல்லைங்க. மண் குதிரையை நம்பி ஏங்க இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? அப்படி போனா படம் ஓடாது, இப்படி போனா கிறிஸ்டின் முஸ்லீம் எதிராயிருவான்.
ம் ம்
அப்போ சூனாப்பா நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு ஒன்னும் பேசாம போயிட்டு இருக்கு, எவனும் கண்டுக்க மாட்டான்.
சார் வணக்கம்.
வணக்கம் யா சார்.
இப்ப சமீபத்துல நீங்க கொடுத்த பேட்டிகள் எல்லாம் வந்து நாற்பத்தி அஞ்சு சதவீதம் வாக்குகள் வந்து ஸ்டாலின் வாங்குவாரு, முதலமைச்சர் ஆவாருங்கிற ஒரு கருத்து கணிப்பு நீங்க பதிவு செஞ்சீங்க. அதெல்லாம் கடந்து இப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள ஒரு பூகம்பம் வெடிக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு செய்தி ஊடகங்கள்ல ப செய்தியாவே வருது, பத்திரிகைகளும் வருது. ஆனா ஸ்டாலின் என்ன சொல்றாரு, my dear brother அப்படின்னு என்ன அன்பா கூப்பிடுவார் ராகுல். அவர் ஒரு பக்கம் அங்க பதிவு செய்யறாரு, உதயநிதி ஒரு பக்கம் கை நம்மோட தான் இருக்குங்கிறத பதிவு செய்யறாரு.
இந்த கை நம்மோட இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு முந்தின நாள் தான் ராகுல் காந்தியும் டெல்லி தலைமையிலேருந்து பேசி நமக்கு இந்திய அரசியல் தான் முக்கியம், நாங்கள் பீகார்லேயே விட்டு கொடுத்துட்டோம், தமிழ்நாட்டிலையும் நீங்கள் கூடுதலாக கட்சி சேர்ந்தா காங்கிரஸை விட்டு கொடுக்க தயாராக இருக்கிறோம்.
இது ஆ ஆ
இப்போ சகானி அந்த மீனவர் கட்சிக்கு பதினெட்டு சீட்டு கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு காங்கிரஸே பன்னெண்டு சீட்டு குறைச்சிட்டாங்களே, எழுபதுல இருந்து ஐம்பத்தெட்டு தானே நிற்கிறாங்க.
ம் ஆமா ஆமா ம் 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 ஆமா ஆமா
அதே மாதிரி நாங்களும் வந்து தேமுதிக ஓபிஎஸ் டிடிவி வந்தால் சீட்டை விட்டு கொடுக்க தயாராகிறாங்க. டெல்லி காங்கிரஸ் அவங்களுக்கு இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறதா முக்கியம்.
ம் ம் ம்
இங்கே ஒரு சிலருக்கு வந்து ஸ்டாலின் எதிர்ப்பு இதாக இருக்கலாம்.
ம் ம்
இந்த இதை கூட கிள்ளியூரில் கூட கேண்டிடேட்டை மாற்றணும்னா மாற்றி கொடுத்துருவாங்க.
ம் ம்
கிள்ளியூரை திமுக எடுத்துக்கிட்டு பத்மநாபுரத்தை காங்கிரஸ் கொடுத்தா கூட காங்கிரஸ் தலைமை ஓகே பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம் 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 ம்
ராஜேஷுக்கு பாச்சாலாம் பலிக்காது. ஏன்னா எழுபத்தொன்னுலே அசம்பிளி வேண்டாம் பார்லிமெண்ட் மட்டும் போதும்னு கலைஞர்கிட்ட ஒன்பது எம்பி டிக்கெட் வாங்கினது தானே காங்கிரஸ்.
ம் இப்போ அதே அதே டெல்லி வட்டாரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, கூட்டணி ஆட்சியில வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிறதுல காங்கிரஸும் ஒரு தமிழ்நாட்டுல முழு ஈடுபாடா இருக்கிறதுங்கிற மாதிரி டெல்லி வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கிறாங்க. அதே போல செல்வ பெருந்தகை சமீபத்துல பொதுப்பணித்துறையில ஒரு அயோக்கியனுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அது துரைமுருகனை சொல்றாரா இல்ல அதிகாரியா சொல்றாராங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு கேள்வி.
துரைமுருகன் தான் சொல்றாரு, துரைமுருகன் தான் சொல்றாரு, அதுல ஒன்றும் மேட்டர் இல்லை. துரைமுருகன் தான் சொல்றாரு, அதுல ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை.
அப்ப அந்த விரிசலுங்கிறது ஏற்பட்டு விட்டதா?
அது அதனால ஒன்றும் பெருசு இல்லை. துரைமுருகன் பிக் மவுத்துடு, மோட்டார் மவுத்துடு, வாயை அளந்து பேசணும். அண்ணாவே விமர்சிச்சு பேசினாரு.
அவருக்கு வந்து நினைவே சரியில்லை, அவரை மந்திரி விட்டு டிராப் பண்ணுங்க அவருன்னு நான் ஸ்டாலினுக்கு நான் வேண்டுகோள் வச்சேன். ஒரு பெருத்த சமுதாயம், லாயலிஸ்ட்டு, ஸ்டாலினுக்கு வளர்ச்சிக்கு பெரிய தூணா இருந்தவர்.
ம்
அதனால ஸ்டாலின் அவரை மன்னிச்சு கன்டினியூ பண்ணிட்டு இருக்கிறார்.
ம் இல்லை, இப்போ அதுதான் சார், இப்போ இந்த கூட்டணிங்கிறப்போ திமுகவுடைய கூட்டணி எந்த அளவுக்கு பலமா இருக்குங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு. இப்போ அதுக்கு நீங்களுமே நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா எதிர்த்தரப்பு அதிமுக தரப்பா இருக்கட்டும், பாஜக தரப்பா இருக்கட்டும், நயினார் கூட என்ன சொல்றாரு, நடுக்கம் வந்துருச்சு திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. குறிப்பா இப்ப எஸ்ஏஆர் அமல்படுத்த போறாங்க, அதெல்லாம் கண்டு திமுகவுக்கு அச்சம் வந்துருச்சு அப்படிங்கிறத நயினாரும் பதிவு செய்யறாரு. அப்போ ஒரு வீரியமான அரசியல் திமுகவை எதிர்நோக்கி செயல்படுது இல்ல?
எஸ்ஐஆர் வந்து நியாயமான விஷயம்தான். ஒரு அண்ணாமலையும் அதுக்கு கரெக்டாக ஒரு இதை கொடுத்துருக்கிறாரு. கரெக்டாக ஜென்யூன் ஓட்டர்ஸ் அங்கே இருக்கட்டு. பட் அதில் சீமான் சொல்லக்கூடிய சில இதுகளும் வந்து அகில இந்திய அளவில் முடிவெடுக்கணும்.
சீமான் முற்றிலும் எதிர்க்கிறாரு.
அது அது அகில இந்திய அளவில் முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயம். சீமான் கடுமையாக இருக்கிறார். அது வந்து ஒரு மாநிலத்தோட பொலிட்டிக்கல் பவர் ஸ்ட்ரக்சரே மாற்றக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர். இப்போ மைக்ரேட்டட் லேபர்ஸ் எல்லாம் அவங்க ஸ்டேட்டில் ஓட்டு இருக்கணுமா அல்லது இங்கே இருக்கணுமாங்கிறதுல ஆர்ஜின் ஸ்டேட்டுக்கு தான் அந்த ஓட்டை கொடுத்து ஒரு முடிவு எடுக்கணும் தேர்தல் ஆணையமும் இந்திய நடுவண் அரசும். அது ஒரு முக்கியமான ஒரு சோசியல் ப்ராப்ளம், மாநிலங்களுக்கு இடையிலான ஒரு ப்ராப்ளம். சீமான் இன்னைக்கு ரைஸ் பண்ணியிருக்கிறது ஆந்திராக்காரன் பேசுறான், கர்நாடகாரன் பேசுறான், தெலுங்கானா பேசுறான், ராஜஸ்தான் பேசுறான், ஹரியானா பேசுறான், எல்லா மாநிலமும் பேசுறான். அது நம்ம சீரியஸா பார்க்க வேண்டிய விஷயம் எஸ்ஐஆர்ல. அதுல சீமான் வந்து முழுக்க அது பாஜக ஓட்டர்ஸ்ங்கிறார், அது ஏற்றுக்கொள்ள முடியாது. பீகார்ல இருந்து வரக்கூடியவங்கள பாஜக ஓட்டர் ஐம்பது பேர் இருந்தான்னா ஆர்ஜேடி ஓட்டரும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் இல்லாம இருக்க மாட்டான். இன்னும் சொல்ல போனா பாஜக ஓட்டர்ஸோட ஆர்ஜேடி ஓட்டர்ஸ் தான் ஆர்ஜேடி ஓட்டர் தான் அதிகம் இருப்பான்.
இல்ல அதுதான் இப்ப சீமான் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு கோடி வாக்காளர்கள் வட இந்தியர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, அது ஒரு ஆபத்தான சூழல்ல முடியும்னு சீமானும் பதிவு செய்யறாரு, திமுகவும் பதிவு செய்யுது.
இது வந்து ஒரு ஆல் இண்டியா பிரச்சனையாக தான் இதை அணுகணும், தமிழ்நாடு பிரச்சனையாக அணுகக்கூடாது. ஒரு ஓட்டருக்கு தன்னோட மதர் ஸ்டேட்டிலையும் தன் தாய் மாநிலத்திலையும் வாழக்கூடிய இன்னொரு மாநிலத்திலும் இருந்தால் அது அவர் ஓட்டு வந்து தாய் மாநிலத்துக்கு தான் இருக்கணுங்கிற ஒரு கருத்து இன்னைக்கு சீமான் வந்து பரவலாக இதை சொல்றாரு. நாங்கள் வெள்ளாள கவுண்டரும் நாங்கள் முக்குலத்தோரும் வன்னியரும் பிரிஞ்சு நிற்போம், அவங்க மொத்தமாக ஓட்டு போட்டு எங்களை காலி பண்ணிட்டு போயிடுவாங்கிற
ஆமா, ஜாதி அரசியல் ஒளிஞ்சு போயிருமே அதுல.
ஒரு கடுமையான ஒரு வார்த்தையை அவன் சீமான் சொல்றாரு. ஜாதி அரசியல் ஒழிஞ்சா சமூக நீதியும் போயிடும். டாக்டர் ஐயா பாமக வந்ததுனால தான் வன்னியர்களுக்கு இன்னைக்கு சமூக நீதி கிடைச்சிருக்குது. ஸோ ஜாதி அரசியல்னு சைலண்ட் ஜாதி அரசியல் பண்ணக்கூடியவங்க பேசக்கூடாது. சைலண்ட் ஜாதி அரசியல் பேசக்கூடிய பண்ணக்கூடிய பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஜாதி அரசியல்னு பேசுவார். பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் பேசக்கூடிய நான் அதை ஏற்றுக்க மாட்டேன். ஸோ இந்த இஷ்யூ ஒரு மேஜர் ப்ராப்ளம். இதை அனைத்து கட்சிகள் கூடி முடிவெடுக்க வேண்டிய ஒரு ப்ராப்ளம் தான். சீமான் ரேக்கப் பண்ணியிருக்கிறது பெரிய விஷயம். நம்ம இண்டோ பாக் வாரில் தம்பி ஜோசப் விஜய் ஜான் ஆரோக்கியசாமி கருத்தே சொல்லலை, சுயநலவாதி.
இன்னும் எஸ்ஐஆருக்கே அவங்க கருத்து சொல்லல.
அதுதான் இப்போ எஸ்ஏஆருக்கு வரேன். அதுக்கு ஏன் கருத்து சொல்லலைன்னா, அவங்க எடப்பாடி பழனிசாமி மாதிரி சொன்னா மோடிக்கு ஆளுன்றுவான், கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாம் வெறுத்துருவான். சீமான் மாதிரி இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு, முஸ்லீம் விவசாயிகளுக்கு பாகிஸ்தான் விவசாயிகளுக்கு தண்ணீர் தடுக்கிறது தப்பு, விவசாயம் என்ன செய்தான் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது வந்து தேச துரோகின்றோம். ஆந்திரா கர்நாடகா கேரளாவில் படம் ஓடாது. அப்போ அப்படி போனா படம் ஓடாது, இப்படி போனா கிறிஸ்டின் முஸ்லீம் எதிராயிருவான். அப்போ சூனாப்பா நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு ஒன்றும் பேசாம போயிட்டு இருக்கு, எவனும் கண்டுக்க மாட்டான். Ravindran duraisamy மட்டும் பேசிட்டு இருப்பான். அது ரொம்ப ஆளை ரீச் ரீச் பண்ணாது. நம்ம ஊர் மற்ற பத்திரிகைக்காரர்களெல்லாம் தலையை தடவி நம்ம வாமிட்டை சாப்பிட வச்சு ஏமாத்திட்டு போயிடலாம். அவன் ஒருத்தனை தானே ஏமாற்ற முடியாது, மற்ற மற்ற ஏமாளி பத்திரிகையாளர்களை ஏமாத்திடலான்னு கருத்தே சொல்லலை. இப்போ நீங்க கேட்கறது மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து சார் வந்து பெரிய மேட்டர். நான் கேட்கறதுக்கு முன்னே நீங்க அதை சொல்லிட்டீங்க, இதுல ஏமாத்த முடியாது. பட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு
இல்ல இப்ப அதுதான் நான் என்ன கேட்கிறேன்னா, பொதுவா வந்து தேசிய ஊடகங்களால தமிழ்நாட்டில் எதிர்க்கப்படுகிறதுங்கிற செய்தி வந்துருச்சு.
ஒரு வாரம் கழிச்சு
நீங்க திரும்பி ஏற்கனவே போனவா மழை பெஞ்சு பதினஞ்சு நாள் ஆச்சு, திருவாரூர் போயிட்டு வந்து எடப்பாடி போயிட்டு வந்துட்டாரு, உதயநிதி அன்னைக்கு நைட்டே போயிட்டு பதிலடி கொடுத்துட்டு வந்துட்டாரு. நீங்க திருப்பி நேத்து அறிக்கையை பழைய மேட்டரே அறிக்கை கொடுக்குறீங்களே, புது மேட்டர் கொடுத்துருக்கணுமேங்கிற ஒரு கேள்வி.
செத்த பாம்பு அடிக்கிறீங்க, உயிரோட இருக்கக்கூடிய இது வந்து பலருக்கும் வந்து இது பவர்ஃபுல்லான இருக்கு. இதை பற்றி ஏன் கருத்து சொல்லணும்னு கேட்குறீங்க.
ஆமா, இது முக்கியமான ஒரு விஷயம் தானே.
இது நாலு நாள் கழிச்சு எங்களுக்கு இது கருத்து சொல்லலைன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் படத்தை பார்க்க மாட்டான், கருத்து சொல்லுறேன்னு லேட்டாக கூட சொல்லலாம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜனநாயகனுக்கு ஆபத்து வந்துருமா?
ஜனநாயகத்துக்கு ஆபத்துக்கு ஜனநாயகத்துக்கு ஆபத்து வருமோ இல்லையோ, ஜனநாயகனுக்கு கிறிஸ்டின் முஸ்லீம்கிட்ட ஆபத்து வந்துடும்.
ம் சார், இப்போ அதே போல நம்ம கூட்டணி விஷயத்துல
ஏன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் ஆதரவுல தான் மெர்சல் ஏறிச்சு, அதுல தான் உங்க மார்க்கெட்டு ஒன்றரை மடங்கு ஏறிச்சு.
ம் சார் இப்போ அதே போல இந்த கூட்டணி விவகாரத்துல இன்னொரு கட்சியை பத்தி யாருமே பொதுவா பேச மாட்டாங்க. என்னன்னா தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள அந்த சண்டை, கட்சி எங்க போகுங்கிற ஒரு பக்கம் கதறல். இப்ப தந்தையை போயிட்டு கொங்கு ஈஸ்வரன் சந்திக்கிறாரு, ஒரு பக்கம் மகன் திமுகவுக்கு எதிராக தொடர்ந்து அறிக்கை, ஊழல் அறிக்கை, அங்க கனிமவள கொள்ளைன்னு அன்புமணி ஒரு பக்கம். பாமகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறது திராவிட கட்சிகள் எந்த காலத்திலையும் கொடுக்க மாட்டாங்க. அப்ப பாமக எந்த மாதிரி முடிவுகள் எடுப்பாங்க சார்?
பாமக அன்புமணி பத்து புள்ளி அஞ்சை முன்னிறுத்தி அரசியல் பண்ணணும். பத்து புள்ளி அஞ்சு தான் வன்னியர்களுக்கு உயிர். ஏன்னா நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் வந்து வன்னியர் பதினேழு சதவீதம் இருக்கதா சொல்றான், அம்பாசங்கர் கமிஷன் பதிமூணு சதவீதம் இருக்கதா சொல்றான், கலெக்டர் ரிப்போர்ட்ஸ் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறான். இதுல வன்னியரால மட்டும்தான் தனி ஒதுக்கீடுங்க பெற முடியும். இஸ்லாமியர் பிசி இஸ்லாமியர் பெற்றிருக்காங்க, அருந்ததியர் பெற்றிருக்காங்க. அது வந்து பிசி இஸ்லாமியருக்கு கொடுக்கலன்னா ஒரு சதவீதத்துல கூட முஸ்லீம் சகோதரர்கள் வந்துவிட மாட்டாங்க. கலைஞர் கொடுத்தது நியாயம். அன்னைக்கும் சொல்றேன், என்னைக்கு சொல்லுவேன், என்னைக்கு நான் சொல்லுவேன், அதை எல்லாரும் தெரியும் என்னை பற்றி. அது மாதிரி அருந்ததியர் உள்ஒதுக்கீடும் நியாயம்தான். பட் அதில் ப்ரியாரிட்டி இதில் சீமான் சில பிரச்சனைகளை பறையர் தேவேந்திர வேளாளருக்காக எடுத்துட்டு இருக்கிறாரு.
ம்
இதுல தனி ஒதுக்கீடு பதிமூணு எண்ணிக்கை அதிகம் கூடிய வன்னியர்களால் சாதிக்க முடியும்.
ம் ம்
வன்னியருக்கு அது கொடுத்ததுல எடப்பாடி அவன் பெருசா நினைக்கிறான்.
ம் ம்
ஆனா அது மெட்டீரியலைஸ் ஆகல. அன்புமணி திமுக எதிர்ப்ப பத்து புள்ளி மையமா வச்சு எடப்பாடியும் ஏமாத்திட்டாரு, ஸ்டாலினும் தரலன்னு எதிர்த்தாருன்னா ஒரு பெரிய தலைவரா அன்புமணி வர முடியும்.
ம் ம்
அந்த மையமா வச்சு களமாடுனா எடப்பாடியே அன்புமணியும் சௌமியா அன்புமணியும் எடப்பாடியில் நிற்பாங்கன்னு ஒரு தோற்றம் வந்ததுன்னா முப்பது சீட்டும் ராஜ்யசபாவும் கொடுப்பாரு.
ம்
ஸோ அன்புமணி தான் முடிவு பண்ணணும். ராமதாஸை விடவும் அன்புமணியை விடவும் பத்து புள்ளி அஞ்சு வன்னியருக்கு பெருசு. இப்போ ராம அன்புமணி குரு இமேஜை பெருசா எடுக்கிறதா சொல்றாரு, குரு இமேஜை அன்புமணி பெருசா எடுக்கிறதா சொல்றாங்க.
இப்ப
அதுவும் ஒரு நல்ல வியூகம் தான்.
சார், குறிப்பா இப்ப அதே போலதான் அந்த பாமகவை அதிமுக கைப்பற்றுமா திமுக கைப்பற்றுமாங்கிற ஒரு போர் போயிட்டு இருக்குல்ல. இப்ப இதை யார் கைப்பற்றுவா? ராமதாஸின் பாமகவா இல்ல அன்புமணியின் பாமகவா?
பத்து புள்ளி அஞ்சு அன்புமணி கைப்பற்றிட்டாருன்னா அன்புமணி அசைக்க முடியாத சக்திங்கிறது என்னோட கருத்து.
ம் ம்
ராமதாசும் பத்து புள்ளி அஞ்சுக்காக நிற்கிறார். ஸோ பத்து புள்ளி அஞ்சு தான் வன்னியர்கள் மத்தியில் ராமதாஸை விடவும் அன்புமணியை விடவும் ஹீரோவா இருக்கு.
ம் சரி, இப்போ அதே போல இந்த கூட்டணியில வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிறதுல காங்கிரஸோட நிலைப்பாடு உறுதியா இருக்கு. இப்ப கே எஸ் அழகிரி பேசுறாரு, திருச்சி வேலுச்சாமி பேசுறாரு, இப்ப செல்வ பெருந்தகையுடைய அதிருப்தி சில மாவட்டங்கள்ல திமுகவோட இணைஞ்சு காங்கிரஸ் பணியாற்றலைங்கிற பல்வேறு குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா டெல்லி வட்டாரம் வந்து பீகார் தேர்தல் முடிவுக்கு பின்பு விஜயுடன் கூட சேரலாம்ங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறதா தகவல் சொல்றாங்களே சார். அது இந்த மாதிரி கூட்டணி எப்படி தாக்கத்தை ஏற்படுத்த போகுது? இது மக்கள் நல கூட்டணி அமையுங்கிறாங்க, அந்த தான் கேட்கிறேன் நான் உங்ககிட்ட.
இதெல்லாம் விஜய் அரசியலை விட்டு விலகிறது வர பேசிக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கலாம். அவங்களே ஜான் ஆரோக்கியசாமியை காசு கொடுத்து தினமலர்ல எழுத வச்சு பார்த்து அதை மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கலாம்.
ம்
அவ்வளவுதான். அதுக்குள்ள அதுக்கு மேல வேற எதுவுமே இல்லை.
இப்போ திமுக கூட்டணிங்கிறது தான் உங்களோட தரப்புல மீண்டும் அது வலுவா இருக்குங்கிறீங்க.
திமுக கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கானது. அந்த கூட்டணி இல்லைன்னா பதினாலு மாதிரி ஒரு எம்பி கூட ஜெயிக்க மாட்டாங்க. ஜோதிமணிக்கு டெபாசிட் கிடைக்காது, இவர் மாணிக் தாக்கூருக்கு டெபாசிட் கிடைக்காது. ஹெச் வசந்த் இந்த குமாரோட சன் விஜய் வசந்த் மட்டும் சோனியாவாலையும் அவராலையும் கன்னியாகுமரியில் மட்டும் டெபாசிட் வாங்குவார். அவர் வசந்தகுமார் மட்டும் தான் டெபாசிட் வாங்கினார். ஸோ அவங்களுக்கு பார்லிமெண்ட் தான் முக்கியம். ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட்டு, எம்எல்ஏ போஸ்ட்டு. ஒரு வேளையில விஜய் அரசியலை விட்டு விலகாம இருக்கணும்னா அவருக்கு உள்ஒதுக்கீடாட்டு ஒரு அஞ்சாறு சீட்டு அவரையும் சேர்த்து காங்கிரஸ் ரூட்ல இவர் தினகரன், ஓபிஎஸ், பிரேமலதா விஜயகாந்த் இந்த இந்த லிஸ்ட்டுக்குள்ள விஜய்க்கும் சில சீட்டை உள்ஒதுக்கீடாக வச்சுக்கிட்டுன்னு ஸ்டாலின் சொல்லுவார். அவர் சொல்லுவாருங்கிறதுக்குள்ள ஒரு உதாரணம் தான் எஃப்ஐஆர்ல விஜய் பேரை அவர் சேர்க்கல, அக்யூஸ்டா சேர்க்கல, சேர்த்துருக்கணும்.
சார், இப்போ
சீமான் அதை தான் கேட்கிறார்.
தென் மாவட்டங்கள்ல வந்து அந்த தேவர் சமுதாயத்துடைய வாக்குகளை யார் வாங்குறதுங்கிறத டார்கெட் பண்ணி பாஜக நயினாரை நிறுத்தியிருக்காங்க. திமுக தரப்புலையும் வலுவான ஆட்கள் இருக்காங்க, அதிமுகலையும் வலுவான ஆட்கள் இருக்காங்க. இப்போ சீமானே விட்டுருங்க, அவர் தொடர்ந்து களத்துல இருக்காரு. இப்போ புதுசா நீங்க சொன்ன மாதிரி தவெக விஜய் ஏறு எல்லா நினைவுகளையும் வீட்டுல புகைப்படங்களை வச்சு மலர் தூவிட்டு அந்த நிகழ்வை முடிக்கிறாரு. தேவர் ஜெயந்திங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுல விஜயுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கணும், என்னவாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
எங்க அவருக்கு இருநூற்றி பத்து நாள் கேண்டிடேட் போடுறதுக்கே தகுதி இல்லைங்க. மண் குதிரையை நம்பி ஏங்க இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? உங்க ஊடகம் ஒரு தரமான ஊடகம். நீங்க தினமலர் மாதிரி பொய்யை எழுதி சரடுகளை விட்டு நாலு பேரை திருப்திப்படுத்துறதுக்கு உள்ள ஊடகமா நான் உங்களை நினைக்கல. அவர் இருநூற்றி பத்து நாள் போட்டுக்கிட மாட்டாருங்க. அதுக்கு பிறகு மண் குதிரையை நம்பி அதுல என்னங்க பயணம்? இதுல சீமானுக்கு அரசியலை நீங்க கவனிக்க தவறிட்டீங்க. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் வீழ்த்தினால எடப்பாடி வந்து தேவர்கள்ட்ட ஜாதி அரசியல் பண்ண வராரு. முக்குலத்தோர் வந்து ஒரு முக்குலத்தோர் எடப்பாடிக்கு ஓட்டு போடாத கூட அளவுக்கு சீமான் தன் அரசியலை பண்றாரு. கண்டிப்பா சீமான் அதுல எஃபெக்டிவா பண்ணிடுவாரு. ஒரு நான் முக்குலத்தோர் சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்து எல்லாரும் காலில் விழக்கூடிய உயரத்துல இருந்த சசிகலாவுக்காக பேசுறாரு. ஏற்கனவே சிறைச்சாலையில் கொல்ல சதின்னாரு. இன்னொன்னு முதலமைச்சராக இருந்து ஸ்டாலினுக்கு இணையான வாக்கு சதவீதத்தை மக்கள் கொடுப்பாங்கன்னு பெரிய உயரத்துல இருந்த ஓபிஎஸ்க்காக பேசுறாரு. இன்னொன்னு முதலமைச்சரை கமாண்ட் பண்ணி கட்சி அலுவலகத்துக்குள்ள எடப்பாடியை யார் உமுக்குவாங்கன்னு கமாண்ட் பண்ண ஒரு உயரிய இடத்துல இருந்த முக்குலத்தோர் டிடிவிக்காக பேசுறாரு. மூணு பவர்ஃபுல் முக்குலத்தோர். தம்பி ரங்கராஜ் பாண்டே வார்த்தையில சொன்னா அடிச்சதெல்லாம் டான் ஆக்கும்னு. அந்த பவர்ஃபுல் ஆட்களுக்கு சிம்பதி வரக்கூடிய அளவுக்கு எடப்பாடியை முக்குலத்தோர் விரோதின்னு தெளிவா பேசுறாரு சீமான். ஒரு நான் முக்குலத்தோர் இதை பேசுறாருன்னா எடப்பாடியை வீழ்த்தி தான் தான் வந்து பெரிய அளவுக்கு வர முடியும். என்டிஏ என்டிஏ கொடுத்த பதினெட்டு சதவீத வாக்குல முக்குலத்தோர் வாக்கு பெரும்பகுதி இருக்குது. அது எட எடப்பாடி தலைமைக்கு விழாது, தன் தலைமைக்கு விழும்னு சீமான் கணக்கு போடுறாரு. சீமான் எடப்பாடியை வீழ்த்தி தான் எட்டு புள்ளி இரண்டுக்கு வந்திருக்கிறாரு. இருபத்தி ஆறிலும் எடப்பாடியில மிகப்பெரிய அளவு எடப்பாடி பழனிசாமியை மிகப்பெரிய அளவுக்கு சீமான் வீழ்த்துவார். அதற்கு எக்கச்சக்க ஆயுதங்கள் அவர் கையில இருக்கிறாரு. அதுல ஒரு பவர்ஃபுல் வெப்பன் தான் முக்குலத்தோருங்கிற வெப்பன் வெப்பன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு ஓப்பனா இன்னொரு கட்சி மீட்டிங் போட்டு பேச மாட்டாங்க. எம்ஜிஆர் நகர்ல போட்டு பேசினாரு. அதுலதான் இந்த மூணு முக்குலத்தோருக்காக பேசினாரு. ம மருதுபாண்டியருக்கு மீட்டிங் போட்டு பேசினாரு. இன்னைக்கு பசும்பொன்னுக்கு நாளைக்கு போறாரு. பத்து புள்ளி அஞ்சு அந்த முக்குலத்தோர்களோட வீழ்த்தினது எல்லாம் வச்சு பொலிட்டிக்கலி பவர்ஃபுல் வைப்ரண்ட் கம்யூனிட்டியான முக்குலத்தோர் கம்யூனிட்டி ஓட்டு எடப்பாடிக்கு போகாத அளவுக்கு
உங்களுடைய பார்வையில இதை இதை ஈடு பண்ணவே பண்ணாதீங்கிறீங்க.
அது பண்ணிடுவாரு சீமான். மண்குதிரை விஜய் கேண்டிடேட்டே போட போறது இல்லை. ஏங்க பேசிட்டு இருக்கு நீங்க, விடுங்க.
எல்லாரும் பல்வேறு கேள்விக்கு பதில் தரீங்க. நன்றி சார்.